புத்திசாலி இராணுவர். அமெரிக்கா ஒரு காலத்தில் இங்கிலாந்திடம் அடிமைப்பட்டு கிடந்தது. அமெரிக்க மக்கள் இங்கிலாந்து மக்களிடமிருந்து சுதந்திரம் பெறுவதற்காக போராட்டம் நடத்தினர். அது கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு. அமெரிக்க இராணுவப் படை இங்கிலாந்து இராணுவப் படையுடன் கடுமையாக மோதியது. போராட்டம் நடைபெற்று கொண்டிருந்த காலத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகை வந்தது. ஆகவே இரண்டு தரப்பினரும் போர் நிறுத்தம் செய்தனர். அச்சமயம் அமெரிக்க இராணுவத்தைச் சேர்ந்த அதிகார் அதிகாரிகளில் ஒருவரான இஸ்ரேல் பொட்னாம் என்பவர் இங்கிலாந்து சேர்ந்த இராணுவ அதிகாரி ஒருவரை சந்தித்தார். இருவருக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் நடந்தது. பொறுத்து பொறுத்து பார்த்த அமெரிக்க அதிகாரி ஆங்கிலேய அதிகாரியை மிகவும் திட்டிவிட்டார். இதை கேட்ட ஆங்கில அதிகாரி கொதித்தெழுந்தார். இவ்வளவு தூரம் நீ பேசிவிட்டாய் அல்லவா? நாளை நீ என்னுடன் சண்டைக்கு வர வேண்டும். நீ உன் துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு வா, நான் என் துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு வருகிறேன். இருவரும் துப்பாக்கியால் சண்டை போடுவோம். யார் வெல்கிறார்கள் என்று பார்க்கலாம் என்றார். இஸ்ரேல் பொட்னாம் இதை கேட்டு பதில் எதுவும் பேசவில்லை. அமைதியாக அங்கே கிடந்த மரப்பீம்பாய் ஒன்றின் மேல் உட்கார்ந்திருந்தார். போர்க்களத்தில் இந்த மரப்பீப்பாய்களை அதிகமாக காணப்படும். காரணம், இம்மாதிரி பீப்பாய்களில்தான் போருக்கு தேவையான வெடிமருந்துகள் நிரப்பி வைத்திருப்பர். இதை பார்த்து கொண்டிருந்த ஆங்கிலேய அதிகாரி அதிகமான கோபம் அடைந்தார். அப்படியானால் நீ ஒரு கோழை என்பதை வெளிப்படையாகவே ஒப்புக்கொள்ள வேண்டியதுதானே, மௌனம் ஏன் என்று சீண்டினார். நான் உன்னை போன்ற கோழை இல்லை. வாய்ச்சொல்லில் வீரம் பேசவும் எனக்கு தெரியாது. நான் செயல் வீரன். நீ உனக்கு சாதகமான முறையில் துப்பாக்கிச் சண்டையெல்லாம் செய்யலாம் என்று கூறினாய். உனக்கு துப்பாக்கி சுடுவதில் நல்ல பயிற்சி உண்டு என்பது எனக்கு தெரியும். ஆகையினால் நீ துப்பாக்கி சண்டையை தேர்ந்தெடுத்தாய். என் விஷயம் அப்படி இல்லை. எனக்கு துப்பாக்கி சுடுவதில் அத்தனை அனுபவம் இல்லை. யார் வீரன் என்பதை நிரூபிக்க ஒரு பொதுவான வழிமுறையை உன்னால் சொல்லத் தெரியவில்லையே. ஏன், நீதான் செயல் வீரனாயிற்றே? பொதுவான ஒரு வழியைச் சொல்லேன் பார்க்கலாம் என்று குமுறினார் ஆங்கிலேய அதிகாரி. சரி, நானே சொல்கிறேன். இங்கே இரண்டு பீப்பாய்கள் இருக்கின்றன. இந்த பீப்பாய்கள் எதற்காக உபயோகப்படுத்தப்படுகின்றன என்பதை நீயும் அறிவாய். வெடிமருந்து போட்டு வைக்க உபயோகப்படுத்தும் பீப்பாய்கள் இவை என்பதை நீ மறந்தாலும் நான் உனக்கு நினைவூட்டுகிறேன். இப்போது இந்த இரண்டு பீப்பாய்களிலும் நான் ஒரு துளையை இடுகிறேன். நீ ஒரு பீப்பாயின் மேல் அமர்ந்து கொள், நான் ஒரு பீப்பாயின் மேல் அமர்ந்து கொள்கிறேன். இந்த இரண்டு பீப்பாய்களில் எதன் மீதாவது அமரவும் உனக்கு சுதந்திரம் உண்டு.
இதன் பிறகு நான் ஒரு வயரை சொருகி வைப்பேன். அதன் முனையையும் பற்ற வைத்து விடுவேன். அது மெல்ல மெல்ல பீப்பாய்க்குள் போகும். இவ்வாறு பற்ற வைத்த பின்னாலும் யார் ஒருவர் நீண்ட நேரம் வரை கீழே இறங்காமலேயே அந்த பீப்பாயின் மேல் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களே வெற்றி பெற்றவர். சம்மதமா? அதற்கான தைரியம் உனக் உன்னிடம் இருக்கிறதா என்று கேட்டார் இஸ்ரேல் பெட்னாம். சரி என்று வீராவசமாக ஒப்புக்கொண்டார் ஆங்கிலேய அதிகாரி. பொட்னாம் எழுந்தார். இரண்டு நீண்ட ஃபியூஸ் வயர்களை இணைத்து அதை பீப்பாய்க்குள் செலுத்திவிட்டு நுனியை பற்ற வைத்துவிட்டு அமைதியாக பீப்பாய் மேல் வந்து அமர்ந்தார். ஆங்கிலேய அதிகாரியும் ஒரு பீப்பாய் மேல் அமர்ந்தார். நெருப்பு சிறிது சிறிதாக கனிந்து பீப்பாயை நோக்கி வர ஆரம்பித்தது. அது பாதி தொலைவில் வந்தவுடனேயே ஆங்கில அதிகாரி நடுங்கினார். இவன் நம்மை துண்டு துண்டாக சிதற வைக்க திட்டம் தீட்டித்தான் இம்மாதிரி ஏற்பாடு செய்திருக்கிறான் என்று எண்ணினார். நெருப்பு மெல்ல மெல்ல ஊர்ந்து வந்து கொண்டிருந்தது. இது மிகவும் பைத்தியக்காரத்தனமான ஒன்று. இதனால் நாம் இருவருமே வெடித்து சிதறி இறந்து விடுவோம். இது பயத்துக்குரிய ஒன்று. இஸ்ரேல் பொட்னாம் பேசவில்லை. அவர் முகத்தில் எவ்வித சலனமும் இல்லை. பீப்பாயை விட்டு அவர் இறங்கவும் இல்லை. இன்னும் நன்றாக வசதியாக அமர்ந்து கொண்டார் அவர். திரி எரிந்து பீப்பாய்க்கு வெகு அருகில் சென்று விட்டது. இன்னும் முப்பது வினாடிகள் தாமதித்தால் நெருப்பு பீப்பாய்க்குள் போய்விடும். அப்படி போய்விட்டால் நினைத்தால் கூட தப்பி ஓட முடியாது. அதற்கு மேல் ஆங்கில அதிகாரியால் அமைதியாக இருக்க முடியவில்லை. பீப்பாயிலிருந்து துள்ளி குதித்து இறங்கினார். திடுதிடுவென அந்த இடத்தை விட்டு ஓட ஆரம்பித்தார். பாதுகாப்பான இடத்தில் நின்று திரும்பி பார்த்தார். பீப்பாய்க்குள் நெருப்பு நுழைய ஒரு வினாடி இருந்தது. அப்போதும் பீப்பாயை விட்டு பொட்னாம் எழவில்லை. ஆங்கில அதிகாரியை பார்த்து புன்முறுவல் பூத்தார். கோழை யார் என்பது புரிந்ததா என்று சப்தமாக கேட்டார். அவர் அவ்வாறு கேட்டு முடித்தவுடன் பீப்பாய் வெடித்து துண்டு துண்டாக சிதறிவிடும் என்று ஆங்கிலேய அதிகாரி எதிர்பார்த்தார். அவ்வித அசம்பாவிதம் எதுவும் நடைபெறவில்லை. பீப்பாய்க்குள்ளும் நெருப்பு போய்விட்டது. பொட்னாம் அமைதியாக இருந்தார். ஐந்து நிமிடங்களுக்கு பின் முழுதாக இறங்கி வந்தார் பொட்னாம். இந்த பீப்பாய்க்குள் இருப்பது வெடிமருந்து என்றுதானே நீ நினைத்து கொண்டிருக்கிறாய்? இல்லை, அது வெங்காயம். வெங்காயத்தை சமையல் அறையில் கொட்டிய பின் தான் வெடிமருந்து அதில் நிரப்பப்பட வேண்டும் என்று அமைதியாக கூறினார். ஆங்கிலேய அதிகாரி மிகப்பெரிய அவமானத்தை அடைந்தார். அன்று இரவோடு இரவாக அந்த அதிகாரி அந்த பகுதியில் இருந்து வேறு பகுதிக்கு மாற்றல் வாங்கி கொண்டு சென்று விட்டார். இந்த அமெரிக்க சுதந்திர போரில் ஈடுபட்ட அந்த அதிகாரி இஸ்ரேல் பொட்னாம் பின்னாளில் அமெரிக்காவின் இராணுவ தளபதி ஆனார். புத்தி இருந்தால் எதையும் சாதிக்கலாம். நன்றி.